ரஹ்மான் சார் அவர்கள் வந்து இப்ப ரமலான் நோன்பு நடக்கிறதுனால ரொம்ப சின்சியரா இருந்திருக்காங்க. அந்த விரதம் இருக்கிற அந்த தன்மை இருக்குல்ல, அது வந்து அவரோட உடலுக்கு வந்து ஒத்துக்கல. லண்டன்ல இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல அவருக்கு இதெல்லாம் ஒத்துக்கல. அவர் 5 வேளை தொழுகிற அந்த தீவிரமா தொழுவாங்க. அது வந்து அவருடைய ஹெல்த்தை வந்து பாதிச்சிருக்கு. அந்த பாதிப்பு வந்து தெரிஞ்சு போச்சு அவருக்கு. சொன்னாங்க, என்ன சார் இப்படி மீடியால எல்லாம் வந்து அறுவை சிகிச்சை பண்ணது மாதிரி, ஆஞ்சியோ பண்ண மாதிரி எல்லாம் நியூஸ் போட்டாங்க சார். இது வந்து அப்படிலாம் கிடையாது சார். விரைவில் வந்து சாய்ரா அவர்களும் ரகுமான் அவர்களும் ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணுற மாதிரி, ஒரு வீட்டுக்கு வந்து மீட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து அந்த நடிகர், டைரக்டர்ஸ் இவங்கள தான் நம்ம வந்து சமூகம் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த இசைக்கலைஞர்களை வந்து யாருமே கண்டுக்கிறது இல்ல. அவங்க என்ன வாசிச்சாங்க, என்ன பண்ணாங்க, என்ன ஒரு சோலோ வயலின் வாசித்தவங்க எங்கே இருப்பாங்க, இதெல்லாம் கண்டுக்கிறது யாருமே பார்க்கறதில்ல. அதை அவங்கள வந்து ரகுமான் அவர்கள் வந்து தேடி தேடி அவங்களுக்கு வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்பவும் பண்ணிட்டு இருக்காரு.
வணக்கம்.
வணக்கம்.
இளையராஜா சிம்பனி அசம்பந்தம் தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம். இது நம்ம கூட ஏற்கனவே பேசியிருந்தோம், ஏன் ரஹ்மான் வாழ்த்து சொல்லலை அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் கூட சொல்லி நீங்கள் ஷூட்டிங்கில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. திடீர்னு நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ரஹ்மான் வந்து உடல்நல சமம் இல்லாமல் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகியிருந்தார். வந்து அஞ்சியோ பண்ணியிருக்காங்க அப்படி இப்படிலாம் தகவல் வந்தது. அப்படிலாம் இல்லை, உடனே அவர் வீட்டுக்கு வந்துட்டார் வந்து. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு
இளையராஜா அவர்கள் வந்து எப்படி ஆன்மீகத்தில் தீவிரமாக இருக்காங்களோ அது மாதிரி இவர் ரகுமான் சார் அவர்கள் வந்து இப்போ ரமலான் நோன்பு நடக்கிறதுனால அவர் ரொம்ப ரொம்ப சின்சியராக இருந்திருக்காங்க. அந்த விரதம் இருக்கிற அந்த தன்மை இருக்குல்ல, அது வந்து அவரோட உடலுக்கு வந்து ஒத்துக்கலை. லண்டனில் இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் அவருக்கு இதெல்லாம் ஒத்துக்கலை. அவர் 5 வேளை தொழுகிற அந்த தீவிரமாக தொழுவாங்க. அது வந்து அவருடைய ஹெல்த்தை வந்து பாதிச்சிருக்கு. அந்த பாதிப்பு வந்து தெரிஞ்சு போச்சு அவருக்கு, இந்த மாதிரி நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு. உடனே லண்டன்லேருந்து இங்கே இந்தியா வந்துட்டாங்க. இந்தியா வந்த பிறகு இங்கே அவர் வந்து கோடம்பாக்கம் வீட்டில் இருக்கும்போது தான் அவருக்கு கொஞ்சம் ரொம்ப டீஹைட்ரேட்டடாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. உடனே வந்து அவரை அழைச்சிட்டு போயிருக்காங்க. நான் அவங்க சம்மந்தம் அவர் கூட போன ஒருத்தர்கிட்ட நேற்று பேசும்போது சொன்னாங்க, என்ன சார் இப்படி மீடியால எல்லாம் வந்து அறுவை சிகிச்சை பண்ணது மாதிரி, ஆஞ்சியோ பண்ண மாதிரி எல்லாம் நியூஸ் போட்டாங்க சார். இது வந்து அப்படிலாம் கிடையாது சார். இது வந்து சாருக்கு வந்து ஒரு சின்ன டெஸ்ட், அவருடைய டீஹைட்ரேட் நீர் சத்து குறைபாடுனால தான் வந்து இது பண்ணியிருக்கோம். அது வந்து சரியாயிருச்சு சார், சார் வீட்டுக்கே போயிடுவாங்க அப்படின்னா சொன்ன மாதிரியே நான் பேசி கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு அவர் வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்கேருந்து அவர் எஸ்எம்எஸ் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி வீட்டுக்கு வந்துட்டோம் சார், ஒரு பிரச்சனையும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி. சார் ரொம்ப நல்லா இருக்காங்க. அந்த விரதம் இருக்கிற தீவிரமாக இருந்ததால் அதை வந்து அந்த இந்த மாதிரியான குறைய வந்திருக்கு, இது சரியாக இருக்கும் சார், சரியாயிடும் அது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கே தவிர இது வந்து வழக்கம் போல் ராஜா சாருக்கு லிடியன் வந்து சிம்பனி எழுத கற்றுக் கொடுத்தாருங்கிற மாதிரி இப்போ ரகுமானுக்கு அறுவை சிகிச்சை நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான ஒரு நியூஸை வந்து பரப்பிட்டாங்க. அதுதான் உண்மை.
அவர் பையன் கூட ஒரு விளக்கம் கொடுத்துருந்தார்.
ஆமாம், பையனும் விளக்கம் கொடுத்துருக்காரு. அதை அவர் கூட இருந்த போன 2, 3 பேரை நான் பேசிட்டேன். அது அவங்களே வந்து சொல்லிட்டாங்க, இது வந்து அப்படி கிடையாது சார் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான இந்த மாதிரி நெருக்கடியான நேரத்தில் வந்து அதாவது ஒரு சந்தோஷமான நிகழ்வை கூட ஒரு துக்கமாக மாற்றக்கூடிய மனநிலை வந்து வந்திருக்கு. அதை வந்து சரி பண்ண சரியில்லை. அது அது இப்போ வந்து இப்போ அவங்கள வந்து நம்ம பாராட்டணும். இப்போ வந்து அவர் வந்து விரதம் வேறு இருக்காங்க. அதனால அவரை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணால் அவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறதான். அவங்க மனைவி சாய்ரா பானு அவர்களும் வந்து அவங்க ப்ரே பண்ணுறேன்னு சொல்லி அவங்களே ட்விட்டரில் போட்டிருக்காங்க. பார்த்திபன் வந்து அவருக்கு நேரடியாக நடிகர் பார்த்திபன் அவர்கள் வந்து ரகுமான் அவர்கள்ட்டே பேசியிருக்காரு. அவங்க மெசேஜ்லாம் அனுப்பியிருக்காரு, அதையும் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அதனால அவர் வந்து நார்மலாக இருக்காருங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம்.
அவங்க ஒய்ஃப் இந்த நேரத்தை கூட இல்லை, அவங்க அங்கே அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க. அது அவங்க வந்து இப்போ தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து அவங்க நான் ப்ரே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதான் இப்போ பார்த்திபன் சார் வந்து அவர் அதை எழுதியிருக்காரு, இந்த மாதிரி நான் அவங்ககிட்ட பேசினேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அதனால இதை கொஞ்சம் நம்ம அதை வந்து இப்போ நல்லபடியாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன்.
அவங்க மனைவிக்கு என்ன பிரச்சனை? அவங்க ஏதோ ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்கன்னு கூட இல்லை தகவல் ஒன்று.
ஆமாம், அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சில பெண்களுக்கே உண்டான அந்த இதை பிரச்சனை அவங்க இருக்குது. அதை அதுக்காக தான் அவங்க வந்து அவங்க தொடர்ந்து இவரை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க திட்டமிட்டு தான் அவங்க வந்து அவங்க ட்ரீட்மெண்ட்டில் தீவிரமாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க அவங்களோட குடும்ப நண்பர்களோட சேர்ந்து குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் அவங்க சாய்ரா அவங்களோட இருக்காங்க. இவரை வந்து வேலைகள் இந்த இசைக்கு சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கிறதுனால துபாய் இவர் ரகுமான் அவர்களுக்கு வந்து துபாயில் வந்து பெரிய ஸ்டுடியோ ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து லண்டனில் வந்து அவர் வேற ஒரு ப்ரோக்ராமிங்க்கு வந்து ஒரு இது போயிட்டுருக்காரு. கூடவே வந்து ஒரு விளம்பர படத்தில் வந்து அவர் நடிக்கிறதுக்காக கமிட் ஆகிட்டார். அந்த விளம்பர படத்தில் வந்து ரொம்ப சின்சியராக பண்ணணும், பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் லண்டன்லேயும் அவங்களோட ரெக்கார்டிங் ஒன்று இருக்குது, லண்டனில் ஷூட்டிங் வேறு இருக்குது. இந்த மாதிரி பிஸியாக இருக்கிற நேரத்தில் இவரை நம்ம தொந்தரவு பண்ண வேணாம்னு சாய்ரா அவர்கள் வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பேசிகிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் பேசிகிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி கட்டத்தில் தான் இந்த இவருக்கு வந்து இந்த அதிர்ச்சிகரமாக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இப்போ மறுபடியும் அவர் வந்து தேர்ந்துட்டு இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டு வந்திருக்காங்கல்ல, அவங்களும் வந்து கிட்டத்தட்ட க்யூர் ஆயிட்டாங்க அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. அந்த சாய்ரா அவர்கள் வந்து விரைவில் வந்து சாய்ரா அவர்களும் ரகுமான் அவர்களும் ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணுற மாதிரி, ஒரு வீட்டுக்கு வந்து மீட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த நேரத்தை நம்ம மறுபடியும் அதை விளக்கமாக நம்ம பேசலாம்.
இப்போ ரஹ்மான் நிறைய கொஞ்சம் பிஸியாக இருக்கார், வேறு வேறு வேலைகள் பண்ணிட்டு இருந்தாருன்னு சொன்னீங்க. பட வேலைகள் தவிர வேறு என்னென்ன வேலைகள் பண்ணிட்டு இருக்காரு?
அதாவது வெளியில தெரியாமல் ரகுமான் அவர்கள் வந்து நிறைய உதவிகளை வந்து செய்துக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக சொல்லப்போனால் மியூசிக் இசைக்கலைஞர்கள் சங்கம் இங்கே இருக்குது. அந்த சங்கத்தில் வந்து யார் யார் ரொம்ப வயது முதிர்ந்த இசைக்கலைஞர் இருக்காங்க, அவங்க வீட்டில் ஏர்னிங் பண்ணுற, அதாவது வருமானம் வரக்கூடிய சூழலில் இல்லாதவங்க யார் இருக்காங்க அப்படிங்கிறத சங்கத்து மூலமாகவே தேடி இருக்காங்க. தேடி அவங்களுக்கு வந்து ரகுமான் அவர்கள் வந்து நேரடியாக அவங்களுக்கு வந்து அவங்க வரவழைச்சு அவங்களுக்கு பெரிய உதவி, பண உதவி பண்ணியிருக்காரு. பல லட்சங்களை வந்து அவங்களுக்கு வந்து அதை கொடுத்துருக்காரு. அவருடைய பள்ளி இருக்குது, அவர் காலை நடத்திக்கிட்டு இருக்க இசைப்பள்ளியில் இந்த இசைக்கலைஞர்களுடைய வாரிசுகள் இருக்காங்களா, அவங்களெல்லாம் வந்து அவங்களுக்கு டெக்னிக்கலாக அவங்களுக்கு வந்து மியூசிஷியனாக இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அங்கே வந்து பயிற்சி கொடுக்க வச்சு அவங்களுக்கு பணம் வர்ற மாதிரி ஒரு வழி பண்ணியிருக்காங்க. எப்படியும் ஒரு இசைக்கலைஞர்கள் சில பேர் வந்து யாரும் வாய் விட்டு கேட்க மாட்டாங்க உதவிகளை. எப்போவுமே நம்ம வந்து அந்த நடிகர் டைரக்டர்ஸ் இவங்கள தான் நம்ம வந்து சமூகம் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த இசைக்கலைஞர்களை வந்து யாருமே கண்டுக்கிறது இல்லை. அவங்க என்ன வாசிச்சாங்க, என்ன பண்ணாங்க, என்ன ஒரு சோலோ வயலின் வாசித்தவங்க எங்கே இருப்பாங்க, இதெல்லாம் கண்டுக்கிறது யாருமே பார்க்கறதில்ல. அதை அவங்கள வந்து ரகுமான் அவர்கள் வந்து தேடி தேடி அவங்களுக்கு வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு, இப்பவும் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் வந்து கொரோனா வந்த நேரத்துலலாம் வந்து அவர் அவ்வளோ பல லட்சங்களை வந்து செலவு பண்ணார். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சே ஒரு 1.5 கோடிக்கு மேலே வந்து மியூசிஷியன்ஸ்க்கு வந்து வீடுகளுக்கு வந்து அவர் வந்து கொடுத்துருக்காரு. சங்கத்து மூலமாக கொடுத்துருக்காரு, தனிப்பட்ட முறையிலையும் அவங்களுக்கு வந்து பணம் வந்து கொடுத்துருக்காரு, உதவி பண்ணியிருக்காரு. என்ன அவசர எமர்ஜென்சி வேலை, யார் யாருக்கு மெடிக்கல் செலவு யார் யாருக்கு இருக்குது, எஜுகேஷன் அது குழந்தைங்களுக்கு படிப்பு செலவு யாருக்கு தேவைப்படுது, இது எல்லாம் வந்து கணக்கெடுத்து அவங்கள அவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் அவங்களுக்கு போய் கொடுத்துருக்காரு. ரகுமான் வந்து இவ்வளோ இந்த மறைமுகமாக இவ்வளோ உதவிகளை வந்து செய்திருக்காரு. இந்த உதவி செய்த அந்த அந்த தர்மமே அவரை வந்து காப்பாற்றும். அவருக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அப்படி வந்து தொடர்ந்து இவர் பண்ணிட்டு இருக்காருங்க. அதாவது ஒரு டைம் பண்ணல, தொடர்ந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. அது இந்த நேரத்தில், அதாவது ரமலான் நோன்பு இருக்கிற இந்த நேரத்தில் வந்து அவர் மறுபடியும் அதை வந்து செய்திருக்காரு அப்படிங்கிறது தான் நான் சமீபத்தில் நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே.